அயகாந்தன் அயம் ஒரு பங்கு, அயம் வந்து தெரியும், வாய் சரக்கு 1.
ம்.
சரி, காந்தம் இப்போ தான் பார்த்தோம்.
ம்.
காந்தம் ஆகாயம் அரை, மண் அரை.
ம். தீ இது மண்.
சரி, அடுத்து லிங்கம்
லிங்கம் வந்து வாயு.
வாயு சரக்கு. இப்போ 1 1. சரிதானே?
ம்.
இதெல்லாம் மூல சரக்கு. சரி, இப்போ எதுலேருந்து கணக்கு போடுறது?
எது பெருசாக அதில்?
எது பெருசோ அதுலேருந்து வரலாமா? நீர் சரக்கு இருந்தால் அதிலிருந்து தான் கணக்கு போடணும்.
ம்.
ஒரு பாத்திரத்தில் நீரை ஊற்றுறோன்னு வைங்க, நம்ம உடம்பு மாதிரியே இருக்குது, அதுக்கு கீழே ஒரு ஓட்டை இருக்குது.
ம். ம்.
தண்ணியை ஊற்றுறோம்னா முதல்ல தண்ணி தான் போய் எல்லாத்தையும், சூடான தண்ணியை ஊற்றுனீங்கனாலும் சரி, தண்ணி போய் எல்லாத்தையும் விளக்கிட்டு கீழே போகும்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் தான் நீராவி வரும். எந்த மருந்தை கணக்கு போடுறதா இருந்தாலும் முதல்ல நீரைத்தான் கணக்கு போடணும்.
ம்.
நீரை வச்சு நீர் கீழ் நோக்கி மண்ணினுடைய பலத்தை எவ்வளோ குறைக்குதுன்னு கணக்கு போட்டு தான் மற்றதுக்கு எல்லாத்துக்கும் வரணும்.
ம். ஓகே. ம்.
மண்ணினுடைய பலம் எவ்வளோ குறையுதுன்னு முதல்ல பார்க்கணும், அல்லது ஆகாயத்தினுடைய பலம் எவ்வளோ அதிகமாகுதுன்னு பார்க்கணும்.
ம். ம். அதிகமாகும். ம்.
சரி, இப்போ மண் அரை பங்கு சேர்த்துருக்கோமா?
ம். ம்.
அப்போ இதுக்கு பலம் அரை பங்கு அதிகமாகிடுச்சு.
ம்.
அப்போ நீருக்கு பலம் அரை பங்கு குறையணும்.
குறையணும்.
எப்போவும் நீரைத்தான் கணக்கு போடணும் ஃபஸ்ட்டு.
எதிர். ம்.
சரி, நீருக்கு அரை பலம் குறையுது, அப்போ இதுக்கு ப்ளஸ் அரை ஆகணும் இல்லையா?
ம். சரி. ம்.
இதுக்கு அரை குறைஞ்சா இதுக்கு அரை அதிகமாகணும்.
ம். ம்.
இந்த சரி, இது முடிஞ்சு வச்சா இப்போ மண்ணை வச்சு கணக்கு போட்டு 3 வரைக்கும் வந்துட்டோமா?
ம். ம். ம்.
இப்போ இந்த ஆகாயத்தை கணக்கு போடுங்க.
ம்.
ஆகாயம் விரியுது, அப்போ என்ன ஆகணும்?
ஸ்பேஸ் அதிகமாகுதுன்னா ம்.
மண்ணை கணக்கு போட்டோம், காற்று
கம்மியாகுதுன்னு சொல்கிறாங்க. தீ அதிகமாகுதுன்னா அங்கே வலி கம்மியாகும்,
வலி கம்மியாகுமா? சரி, ஸ்டாப் பண்ணிடுங்க. இந்த காற்று 2 மடங்கு இருக்குது, அப்போ ஆகாயம் என்ன ஆகணும்? அதுக்கு பலம்
குறையணும்.
-2 ஆகணும்.
ம்.
-2 போட்டிங்கன்னா இது ஏற்கனவே அரை இருக்குல்ல, அப்போ -1.5 ஆகணும்.
ம்.
1.5 பங்கு ஆகாயம் சுருங்கணும்.
ம்.
ஆகாயம் சுருங்குனா இதுக்கு 1.5 பங்கு அதிகமாகணும்.
மண் அதிகமாகும்.
அப்போ இது 2 ஆகணும்.
ம்.
2 ஆனால் இது என்ன ஆகும்?
மைனஸ்.
-2 ஆகும். இது +2 ஆகும்.
ப்ளஸ்ஸு. ம்.
இந்த +2ஓட முடிஞ்சு போச்சு, ஒரு சைக்கிள் முடிஞ்சு போச்சு.
ம்.
அதுக்கப்புறம் என்ன நடக்கும் முன்னாடியே சொன்னேன். சரி, இதில் இந்த ஆகாயம்
ம்.
இந்த வாயு உஷ்ணவாயுவை சேர்த்தோம்.
ம்.
அயத்தில் இருக்கிறது உஷ்ணவாயு, வெறும் சாதாரண நீராவி கிடையாது.
ம்.
அயம் புடம் போட்டு எடுத்தா உஷ்ணவாயு. இந்த உஷ்ணவாயு உள்ள போய் என்ன பண்ணுச்சு, தேயு வாயு அதுன்னு பேர் இருக்கு. அந்த உஷ்ணவாயு போய் ஆகாயத்தை 2 பங்கு சுருக்கிருச்சு.
ம்.
சுருக்கிறனால கீழேயும் சுருங்கிடும். ஆகாயம் சுருங்கி இப்போது மண்ணுக்கு பலம் ஜாஸ்தியாகுது. 1.5லேருந்து இன்னொரு அரை, அப்போ 2 பங்கு ஆகுது. இப்போ நீர் என்ன ஆகணும், வெளியே போயே ஆகணும்.
ம்.
நீர் சுருங்கி, அதாவது சிறுநீரகம் வந்து சுருங்கி, சுவாதிஷ்டானத்தினுடைய பை வந்து சுருங்கி அழுந்தி அதில் இருக்கிற நீர் வெளியில் போயே ஆகணும். அப்போது நீர் வெளியில் போனால் என்ன ஆகும், இடுப்பில் இருக்கிற நீர் தேக்கம் போயிடும், ஃப்ளாட் ஆகும்.
போயிடுச்சுன்னா ம்.
முதல்ல அது ஃப்ளாட் ஆச்சு அப்படின்னா அங்கே இருக்கிற நீர் தேக்கம் போயிடுச்சுன்னா இப்போ மண்ணை ஸ்ட்ராங் பண்ணிட்டீங்க 2 பங்கு இல்லை.
போயிடுச்சுன்னா ம். ம்.
இதில் இந்த இடுப்பில் இருக்கிற நீரை வெளியேற்றிட்டோம் இல்லையா.
ம்.
இது வெளியில் போன பிற்பாடு மூலாதாரத்திலிருந்து kundalini மேலே எழுந்து சுவாதிஷ்டானம் வரைக்கும் வந்துடும். இந்த நீர் வெளியில் போயிடுச்சுன்னா, போகலைன்னா இதுக்குள்ளேயே உலாவிட்டே இருக்கும்.
ம். ம். மண்ணில் இருக்கும். ம்.
மூலாதாரத்திலேருந்து வரக்கூடிய அனல் என்னாகும், மேலே வந்து இந்த ஏற்கனவே நீர் அதிகமாக இருக்கிற உடம்பாக இருக்கும், அவங்களுக்கு தான் அதை கொடுக்கணும்.
ம்.
ஏன்னா உடம்புல ஏற்கனவே நீர் வந்து அதிகமாக இருக்குது, அதை குறைக்கிறதுக்கு அந்த -2 சேர்த்துறோம்.
ம்.
அப்போ தான் நீருடைய பலம் அதிகமாகும். கீழே அப்டாமனெல்லாம் வந்து ஊதி இருக்கும், அது ஊதுச்சுன்னா கிட்னி சொல்லாக இருந்துச்சுன்னா வயிற்றுலையும் தண்ணி இருக்கும். சரி, இது மேலேருந்து வந்து என்ன பண்ணுது, இந்த நீர் வெளியில் போகுதா? அப்போ இங்கே ஒரு இடத்துல ஒரு பொருள் வெளியில் போயிடுச்சுன்னா என்ன உருவாகும்?
வெற்றிடம்.
அப்போ பிராணனை என்ன பண்ணிவிடும், kundalini மேலே இழுத்து கொண்டு வந்துடும் சுவாதிஷ்டானம் வரைக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் சுவாதிஷ்டானம் வரைக்கும் வரணும்னா சுவாதிஷ்டானம் க்ளீன் ஆகிடுச்சு. அப்போ நேராக இங்கே போயாகணும். வெறும் வயிறாக இருந்தால் போதும். இப்போ நேராக இங்கே போயாகணும்ல, பிராணன் போய் இப்போ வயிற்றை டச் பண்ணுது சுவாதிஷ்டானத்தை தாண்டி.
ம்.
அப்போ பசி என்ன ஆகும், 2 மடங்கு அதிகமாகும்.
அதிகமாகும்.
அயகாந்தத்தை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா பசி நல்லா உற்பத்தி ஆகும்.
ம்.
அது இப்படி தான் உற்பத்தி ஆகும். சரி, இப்போ இந்த அயகாந்தத்தை யார் பயன்படுத்தலாம்? ஊதல் இருக்கிற வியாதிகளுக்கு பயன்படும்.
ஊதல் ஓபிசி. ம்.
நீங்கள் ஊதலுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு பச்சை காய்கறி சாப்பிட்றீங்க. இந்த பச்சை காய்கறியோட இயல்பு என்ன?
நீர் அதிகம்.
அதில் இருக்கக்கூடிய குளிர்ச்சியான தன்மை என்ன பண்ணுது, வாசலை திறந்து விடுது.
வாழை அதிகம்.
உங்களுக்கு வந்து மோஷன் ஃப்ரீயாக போயிடுது, யூரின் ஃப்ரீயாக போகுது. இதனால என்ன ஆகுது, உடம்பு வெயிட் லாஸ் ஆகிறதா நினச்சிக்கிறோம்.
ம்.
ஆனால் உடம்புல இருக்கிற சாலிட் இந்த மண்ணுக்கு பலம் குறைஞ்சிட்டே போகுது. மண்ணுக்கு பலம் குறையாமல் நீருக்கு பலத்தை குறைக்கணும். மண்ணுக்கு பலம் போச்சுன்னா கூடு உருகி போயிடும். சரியா?
பிராணனுடைய சத்து அழியாமல் உடம்புல தேவையில்லாத வளலையை மட்டும் நீக்கிக்கணும். சரி, இப்போ இது இந்த kundalini வந்து மேலே வந்து பசியை எப்படி தூண்டுச்சுன்னு பார்த்தீங்களா?
ம்.
அயகாந்தத்துக்கு அயஞ்சாப்பிட்டாலும் இதே தான் நடக்கும்.
ம். ம்.
இப்போது அயகாந்தத்தை புடம்போட்டு தானே தயார் பண்ணியிருக்கிறோம்.
ஆமாம் சார்.
இப்போ அயத்தில் இருக்கக்கூடிய வாயு உள்ளே போய், அதே போல் காந்தம் லிங்கத்தில் இருக்கிறதெல்லாம் உள்ளே போய் இந்த வேலையை செஞ்சிருச்சு.
ம்.
2 பங்கு பசியை உற்பத்தி பண்ணிருச்சு. வழக்கமாக சுத்தமாக பசியே இருக்காது.
ம்.
இந்த உடுப்பில் நீர் இருந்தால் அவனுக்கு வயிறு ஊதி போய் தொப்பை இருந்தால் பசி வராது. இப்போ -2 இருந்ததை +2 மாற்றிருச்சு. 2 பங்கு பசியை உற்பத்தி பண்ணிருச்சு. அப்படின்னா அவனுடைய செரிமான சக்தி 2 பங்கு அதிகமாகும்.
ம்.
இதை இப்படியே வச்சுக்கோங்க, செரிமான சக்தி 2 பங்கு அதிகமாகிடுச்சு. இப்போது அயச்செந்தூரத்தை இந்த அயகாந்தத்தை தயார் பண்ணும்போது புடம் போட்டோம்ல, அதில் உள்ளுக்குள்ளே அனல் சேர்ந்துருக்கும்ல, இந்த அனல் 3லேயும் இருக்கும்ல, அயங்காந்த லிங்கம் 3க்குள்ளேயும் போய் சேர்ந்துருக்கும்ல, இந்த அனல் இப்போ வெளியே வரும்.
ம். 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 ம்.
முதல்ல ஏற்கனவே அயத்துக்குள்ளேயும் காந்தத்துக்குள்ளேயும் லிங்கத்துக்குள்ளேயும் இருந்த உப்பு வெளியே வந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சிடும், பசியை தூண்டுற வரைக்கும்.
ம்.
இப்போ நம்ம புடம் போட்டு நெருப்பை சேர்த்தோம்ல, இந்த நெருப்பெல்லாம் வெளியில் வரும். வெளியே வந்தால் என்ன செய்யணும்? வளலையை உருக்கணும்.
உருகணும். ம்.
எங்கே வளலையை உருக்குங்கிறீங்க?
உடம்பு ஃபுல்லாக எங்கெங்கே இருக்கோ
எந்த சக்கரால கடைசியில் முடிவடைஞ்சது? அந்த சக்கரால தான் அதிகம் உருக்கும்.
மணிப்பூரம்.
மணிப்பூரத்தை காலி பண்ணிடும்.
ம். ம்.
அங்கே இருக்கிற வளலையை வந்து படு வேகமாக உருக்கும். பசி ரொம்ப ஜாஸ்தியாகும். அதே நேரத்தில் வயிற்றுல இருக்கிற வளலை காலியாகிட்டே வரும். வயிற்றுல இருக்கிற வளலை காலியாச்சுன்னா, வளலை நீங்குச்சுனாவே அங்கே என்ன உருவாகணும்?
வேக்யூம்.
வேக்கம் உருவாகணும். அப்போ டக்குன்னு இது இங்கே கொண்டு வந்து நிறுத்திடும். இது யாருக்கு பயன்படும்னா, வேக்கும் இங்கே வந்துருச்சு, அதாவது சுருங்குது.
ம்.
சுருங்குனா தானே இழுக்க முடியும். அப்போ இது சுருக்கி, வீங்கி இருந்த வயிற்றை சுருக்கி கொண்டு வந்துருச்சு. யோகா போஸில் வயிற்றை சுருக்கிற போஸுக்கு என்ன பேர்? வயிற்றை சுருக்கி அப்படி நிறுத்திடுறதுக்கு பேர் என்ன?
ஒட்டியானம்.
ஒட்டியான பந்தனம் எப்போ போடுவீங்க?
காலையில் டைம்.
பிராணாயாமம் தம்பகம் பண்ணும்போது தான் போடுவோம்.
பண்ணணும். ம்.
பிராணாயாமம் பண்ணக்கூடிய பலனை இதுவே கொடுத்துரும், வெறும் அயகாந்தம் கொடுத்துரும்.
ம்.
அதுக்கப்புறம் பிராணாயாமம் நீங்கள் பண்ணீங்கன்னா 2 மடங்கு பலன் கிடைக்கும். வெறுமனே பிராணாயாமம் பண்ணுறதுக்கும் வாசி பண்ணுறதுக்கும் அயகாந்தம் சாப்பிட்டு பண்ணுறதுக்கும் அனுபவிச்சு பார்த்தாங்கன்னா தெரியும், 2 மடங்கு பலன் கிடைக்கும்.
ம்.
ஒட்டியான பந்தனம் இப்படி ஸ்குவீஸ் பண்ணால் என்னாகும்? இருக்கிறதெல்லாம் இங்கே இருக்கிறது கீழே வெளியில் போயிடும், மேலே இங்கே உறிஞ்சி கொண்டு வந்துடும்.
ம். ம். ம்.
அப்போ இங்கே அழுத்தது இல்லை, இந்த அழுத்தத்தில் ஒன்று வேக்கம் உண்டாகி கீழே இருக்கிற குண்டலினியை கொண்டு வந்து மணிப்பூரத்துக்கு நிறுத்திடும்.
ம்.
சரியா? அதே நேரத்தில் இதே அழுத்தம் நெஞ்சில் இருக்கக்கூடிய வாயு என்ன பண்ணும்? அதையும் வெளியேற்றிடும். சுருங்கினா வெளியில் போயாகணும் அதுக்கு. அப்போ அநாகதத்தில் இருக்கிற வாயு காலியாயிடும், கபவாயு காலியாயிடும். இங்கே வயிற்றுலையும் சுத்தம் பண்ணிவிட்டு இந்த அனல் பிராணாயாமம் அப்போ பண்ணிங்கன்னா வெறுமனே வந்து அயகாந்தம் லங்ஸில் இருக்கிற தண்ணியவோ கபத்தையோ க்ளீன் பண்ணாது. முன்னாடி அன்னபேதி பண்ண மாதிரி இது பண்ணாது. ஒவ்வொன்றுக்கும் வேறு வேறு பலன் இருக்குது. அன்னபேதி எப்படி லங்ஸில் இருக்கிற தண்ணியை வந்து கிட்னி சொல்லியே இறக்கி வெளியே கொண்டு போச்சோ அது மாதிரி இது பண்ணாது. ஆனால் இது பிராணாயாமம் பண்ணிங்கன்னா கும்பகம் பண்ணும்போது 2 பங்கு இப்போ அனல் உடம்புல ஜாஸ்தியாக இருக்குது, வயிற்றுல மட்டும். ஏன்னா இதை கொண்டு வந்து நிறுத்திடுச்சு இல்லை, புடம் போட்ட போது இருந்த அனலெல்லாம் இதில் வந்து நிறுத்திடுச்சு இல்லை.
ம். ம்.
இப்போ பிராணாயாமமோ கும்பகமோ ஏதாவது பண்ணிங்கன்னா அந்த அனலை கொண்டு போய் நாம் அநாகதத்தில் லங்ஸில் சேர்க்க முடியும். சேர்த்திங்கன்னா அங்கே இருக்க வளலை நொடியில் காணாமல் போயிடும். ரொம்ப சீக்கிரம் வந்து அநாகதம் சுத்தியாகிடும். அநாகதம் சுத்தியானா அங்கே என்ன உருவாகணும்?
வேக்யூம். ம்.
சித்த மருந்துகள் எல்லாமே இப்படித்தான். ஏதோ ஒரு சக்கராவை கரெக்டாக ஏதோ ஒரு சக்கராவை க்ளீன் பண்ணி அதான் ஒரு சக்கராவில் கழிவு தேங்கினா அது எல்லா சக்கராவிலையும் ஒவ்வொன்றா கழிவை தேங்க வைக்கும். அதே போல் ரிவர்சரில் ஒரு சக்கரா க்ளீன் ஆச்சுன்னா அது அடுத்தடுத்த சக்கரங்களையும் சுத்தம் பண்ணும். அது இப்போ அயகாந்தம் வந்து வயிற்றில் இருக்கிற வளலையை நீக்கிறதுனால பசியை அதிகப்படுத்திடுது. அதை நாம் யூஸ் பண்ணி பசினா கனல், சுத்த கனல், kundalini எழுந்து மேலே எந்த சக்கரா தொடுதோ அந்த சக்கராவுடைய செயல்பாடு அதிகமாகும். இப்போ அது வந்து மணிப்பூரத்தை தொற்றுச்சு. இதை யோகத்தின் வழியாக, தியானத்தின் வழியாகவும் சரி, வாசியின் வழியாகவும் சரி, வாசி வழியாக பண்ணிங்கன்னா கும்பகத்தில் மணிப்பூரத்தை சுருக்கியே ஆகணும், ஒட்டியான வந்தனா போட்டே ஆகணும்.
ம்.
அப்போது சீக்கிரமாக அனல் வந்து எல்லா இடத்துக்கும் போகும். இல்லை வெறுமனே தியானம் பண்ணாலும் சரி அது மெல்ல மெல்ல மேலே போகும். இப்படி இங்கே வந்து சேர்ந்த அந்த அனலை நெஞ்சுக்கு வாசி மூலமாக பிராணாயாமம் நீங்கள் நாடி சுற்றி பண்ணாலும் போகும். செலுத்தி அங்கே இருக்கிற வளலையை நீக்கினா அங்கே வேக்கம் உருவாகும். அப்போ kundalini இங்கிருந்து இங்கே வந்துடும். சில நாட்கள்லேயே பர்மனெண்ட்டாக வந்துடும். வந்துடும்னா இங்கே வந்துட்டு மறுபடியும் கீழே இறங்கி போயிடும்னு அர்த்தம் இல்லை. வந்தது வந்தது தான். மறுபடியும் இங்கே சாப்பாட்டை சாப்பிட்டு கபமாக சாப்பிட்டு அழிச்சா தான் உண்டு. இல்லைன்னா ஒரு செந்தூரத்தை ஒரு மண்டலம் சாப்பிட்டுட்டிங்கன்னா அது பர்மனெண்ட்டாக இங்கேயே நிற்கும். ஒரு சக்கராவில் வந்து நிற்கிட்டு கீழே இறங்காது. நீங்களாக கெடுத்தா தான் உண்டு. அதை இப்படி லங்ஸை க்ளீன் பண்ணி அநாகத்தில் கொண்டு வந்து நிறுத்திட்டால் அது அங்கேயே இருக்கும். எப்போவுமே லங்ஸ் வந்து ஒரு சூடு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த நடு மார்பில் வந்து தெரியும். வாசி யோகம் பண்ணும்போது நடு மார்பில் அந்த சூடு வந்து உலா வர்றது தெரியும். இந்த சூட்டை நாள்பட நாள்பட நீங்கள் வளலை சுத்தி கவ சுத்தி இதை மார்பில், தொண்டைக்குழியில், அண்ணாக்கில் இதிலெல்லாம் பண்ணால் இது இங்கே ஏறிடும். அயகாந்தத்தை சாப்பிட்டுட்டு ஒரு மண்டலம் சாப்பிட்டுட்டு வளலை சுற்றி பண்ணும்போது அவனுக்கே தெரியும் தலைக்கு ஏறிடுன்னு. அவன் அங்கேயே உட்காந்துக்குவான். அயகாந்தம் சாப்பிட்டுட்டு வழலை சுற்றி பண்ணான்னா அங்கேயே உட்காந்துக்குவான். எதுக்கு வேணால் தியானம் பண்ணுறதுக்கு அப்படியே லயம் வந்துடும். அது புருவ மத்திக்கு வந்து சேர்ந்துடும். இது அயகாந்தம் பண்ணும். வேறு மருந்துகள் இந்த மாதிரி பண்ணாது. சித்த மருந்துகளை தவிர வேறு எதுவும் இந்த மாதிரி பண்ணாது. ஏன்னா அதில் புடம் போடும்போது நம்ம உள்ளே கொடுக்குற அனல் வந்து திரும்ப உள்ளுக்குள்ளே வந்து வேலை செஞ்சு சக்கரங்களை தூண்டி விட்டு குண்டலினியும் மேலே கொண்டு வந்துடும். இது மூலிகைகளால் முடியுமான்னா முடியாது. மூலிகை உள்ளுக்குள்ளே போய் உங்களுக்கு ஒரு சக்கராவை க்ளீன் பண்ணிவிடும். குண்டலினியெல்லாம் மேலே கொண்டு வராது. நெருப்பு சேர்ந்தால் மட்டும்தான் அது மேலே எழுந்து வரும். நெருப்பு சேர்ந்தால் ஒரு இடத்துல வந்து நீர் ஆவியாகணும், அதாவது வளலை காலியாகணும். வளலை அந்த இடத்துல காலியாச்சுன்னா நம்ம ஏதாவது போடா விருந்தாவே அங்கே வேக்கம் உருவாயிடும். வேக்குவத்திருடு எல்லாத்தையும் தன்னை நோக்கி இழுக்கிறது. கீழேருந்து kundalini மேலே கொண்டு வந்துடும். அது வந்துருச்சுன்னா ஏதோ ஒரு யோக தந்திரம் மூலியமாகவோ இல்லை தியானம் மூலியமாகவோ, தியானம்னா ஒரு சக்கராலேருந்து அடுத்த சக்கராவுக்கு வந்து ஆக்ஞா வந்து சேர்றதுக்கு நாட்களாகும், நேரங்கள் ஜாஸ்தியாகும். வாசினா 24 நிமிஷத்தில் அதை மேலே கொண்டு வந்துட முடியும். ஒரு சக்கராலேருந்து அடுத்த சக்கராவுக்கு நாள் பட நாள் பட ஒரு மண்டலங்கிற போது அது ஆக்ஞாவில் பர்மனெண்ட்டாக இருக்கிற மாதிரி கொண்டு வந்துட முடியும். நீங்கள் தூங்குனாவோ நல்லா சாப்பிட்டாவோ கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், இப்படி 4 வருஷம் வந்து வாசி பண்ணிட்டாங்கன்னா அடுத்து என்ன பண்ணுனாலும் அது கீழே இறங்காது. ஆக்ஞா விட்டு கீழே இறங்காது. நீங்கள் செத்தா தான் அது இறங்கும். சாவு இல்லை, சமாதி தான் வாய்க்கும். இது மரணமில்லா பெருவாழ்வு சாவையே நீக்கிறங்கிறக்காக எல்லாம் இல்லை, அவ்வளோ வீரியமாகங்கிறக்காக. இதுக்காக இது சாவை நீக்குமா ப்ரூவ் பண்ணி காட்டுங்கிறதுக்கெல்லாம் வரக்கூடாது. இது செத்தாத்தான் போகணும் அப்படின்னா வந்து நீங்கள் இறங்குனா தான் அது கீழே இறங்கும். இந்த உடம்பு அழியும் போது மட்டும்தான் அது ஆக்ஞாவிலிருந்து கீழே இறங்கும். சதா அங்கே இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ரொம்ப பிரயத்தனப்பட்டு தியானமோ வேறு ஏதாவது பண்ணிங்கன்னா ஒரு புருவ மத்தியில் ஒரு உணர்வு உருவாகுது இல்லையா, இது சதாகாலம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதனால் ஒரு வருஷத்துலேயே இது கிடச்சிரும். இதை கர்ப்பமாக சாப்பிடணும், வாசி பண்ணணும். என்னமோ அயகாந்தம் வந்து வெறும் வெயிட் லாஸுக்கு மட்டும் கொடுக்கறது இல்லை. சித்தாவில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு மருந்துகளும் ஒவ்வொரு செந்தூரம், செந்தூரம் மட்டும், செந்தூரம் பஸ்பம் சுண்ணம் இதுகள் எல்லாம் லேகியங்கள் எல்லாம் பேசவே இல்லை, அதெல்லாம் வேறு. இந்த செந்தூரம் பஸ்பம் சுண்ணம் இவைகள் எல்லாமே வந்து யோகத்துக்கு பயன்படக்கூடியது. குண்டலினியை மேலே எழுப்பி கொண்டு வரக்கூடியது, ஒவ்வொரு சக்கராவையும் க்ளீன் பண்ணக்கூடியது, சம்சாரியை பொறுத்தவரையில் ஆயிலை விருத்தி பண்ணக்கூடியது. சம்சாரிகளுக்காக இது சொல்லப்பட்டதே அல்ல. இந்த மருந்துகளால் அவங்க பெனிஃபிட் அடைகிறாங்க, நல்லது. ஆனால் இந்த சித்த மார்க்கத்தில் உள்ள மருந்துகள் செந்தூரம் பஸ்பம் முதற்கொண்டு அத்தனையும் வந்து சிஷ்யனுக்கு குரு வந்து அவன் யோகத்தில் கடை தேறுவதற்காக சொன்னார். இதில் அயகாந்தம் ஒன்று. உடம்புல ஊதி நீர் அதிகமாக இருந்துச்சுன்னா அது சுவாதிஷ்டானத்தை க்ளீன் பண்ணி மூலாதாரத்தை பலப்படுத்தி, மூலாதாரம் பலமாக இருந்தால் தான் அங்கே kundalini இருக்கும்.
அது பலப்படுத்தி kundalini உள்ளே தக்க வச்சு சுவாதிஷ்டானத்தை க்ளீன் பண்ணி அந்த kundalini யை மேலே கொண்டு வந்து இன்னும் மணிப்பூரம் வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்திடும். அதுக்கப்புறம் அவனவன் திறமை வாசியோ ஏதோ ஒரு யோகமோ பயின்று அதை வந்து அநாகத்துக்கு அவன் கொண்டு போகணும். தொடர்ந்து அவன் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தான். இந்த வெளியில் புற சுத்தம்னு சொல்லியிருக்கக்கூடிய வளலை சுத்தியெல்லாம் பண்ணி கபமில்லாத உணவுகளை பத்தியமாக சாப்பிட்டு இருந்தான்னா அது ஆக்ஞா ஏறிடும். ஒன்ஸ் வந்து அது மேலே ஏறிடுச்சு, அந்த சுகத்தை அனுபவிச்சிட்டான்னா அவன் வந்து அந்த மற்ற இந்த கபத்தை சாப்பிட்றதோ அதிகமாக தூங்குறதோ இந்த தேவையில்லாத வேலை, இந்த கீழே அதை இறங்க விடுறதுக்கு உண்டான வேலை எதையுமே செய்ய மாட்டான். வருஷங்கள் போக போக அது அங்கேயே நிலையாக தங்கிடும். பார்க்கறதுக்கு சாதாரணமாக தெரியும், ஆனால் அது சகஜ சமாதின்னு பேர். இந்த சகஜ சமாதியிலே இருக்கும். பிராணன் வந்து அண்டத்திலே தலையில் கபாலத்திலே உலாவிட்டு இருக்கும், கீழே அதை இறங்காது. இது வேற.